எப்ப பார்த்தாலும் சரக்கு சரக்கு சரக்கு. ஏன்டா இப்படி இருக்கீங்க?
கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் குடிச்சு போய் சேர வேண்டியதானே அன்பு. நீலா நீலா ஊருக்கு எதுக்கு இருக்க?
அத சொல்லு.
ఇక్కడ చూడు కమెంట్.
ஐயோ ஐயோ, யாருப்பா அது?
ஐயோ ஐயோ.
எல்லாம் பைத்தியங்களா வருதுங்க. எஸ்ஐ சார் பாருங்க சார், ஒரே பைத்தியம் லைவ்ல. இந்த லைவ்ல அதுக்கு மேல இந்த அன்பு ராஜாவும் அந்த வேல்முருகன்
துபாயில சென்னையில இருக்கோம்.
செம பைத்தியம்.
டாடிமா
ம். இதை வச்சு இது சின்னதை வச்சுக்கோ.
వద్దు వద్దు. Okay thank you. ஐயோ தூக்கம் வருதே. மாயாவி பாருடி ரொட்டி பேபின்னு ஏதோ போட்டிருக்காரு.
ரொட்டியா அவர் வீட்டில் சாப்பிட்டு
ஹாய் மாரி வணக்கம். ஓ அப்படியா, சாப்பிட்டீங்களா? ஐயா சாமி சொல்லுங்க. நல்லா இருக்கேன். Thank you like யாரோ போட்டுட்டே இருக்கிறதுக்கு. ஒருத்தர் ஒரு லைக் தான் போட முடியும். எனிவே உங்களுடைய அன்புக்காக மிக்க மகிழ்ச்சி. ஓகே குட் நைட், போய் தூங்கு வேல்முருகன் போப்பா. ஷிஃப்ட்டு முடியலை, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நான் அதனால் அவங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். ஏன்னா இன்னும் நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடுவேன். மணி பதினொன்று ஆயிடுச்சா? இன்னும் நான் கரெக்டாக நான் லெவல் டுவெண்ட்டிக்கு நான் போயிடுவேன். அது வரைக்கும் நான் இருப்பேன். சதீஷ் இப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். சதீஷ்க்கு ரெஸ்ட் கொடுத்துட்டேன். Thank you so மச்சுங்க Venkat. Thank you thank you so much. GPay number send பண்ணுமா? எதுக்கு பாருள்?
ஒரு கோடி ரூபாய் போடுவார்.
ஆஹா டாடி நான் திட்டுறதால அவர் போறாரா வேல்முருகன்? இப்படி பயந்துட்டாரா? அதெல்லாம் நம்பணுமா?
போட்டோம் போட்டோம், போயிட்டு வாங்க.
லைக் பண்ணுங்க, ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. ஓகேயா?
ஓ பிரியாவா? பிரியா இன்னும் வரலையே. Hi hello. சாப்பிட்டேங்க. உங்க பேர் என்னது? ஷர்தாரா?
சர்தார் வல்லபாய் பட்டேலா?
ஹாய் மணி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க சர்தார்? நாங்க சாப்பிட்டோம். மணி என்ன சாப்பிட்டீங்க? தெரியல பிரியா வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இப்பெல்லாம் சரியா லைவுக்கு வரதில்ல முன்னாடி மாதிரி, என்னன்னு தெரியல. பட் வருவாங்க. ஹாய் சுப்பு. ஐயோ. வாரா மாமா ஒண்ணு நினைச்சுதான் தலைப்பே வச்சாரு சொல்லிக்கிட்டு இருந்தாரு இவ்வளவு நேரம். நான் மாமாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருக்கேன். நான் ரசம் சாப்பிட்டேன் தம்பி. ரசம் வித் பொட்டேட்டோ ஃப்ரை. இந்த நாதார் நாய் அங்க டைம் அவுட் அடிச்சா இங்க வராமா, இங்க அடிச்சா அங்க போறான். ம்.
யார்?
ஆ?
யார்?
ஒரு கம்மநாட்டி இதுல பேட் கமெண்ட் போட்டான்.
ம்.
இதுல டைம் அவுட். ஆமா, அதுல டைம் அவுட் அடிச்சேன்.
ம்.
அந்த கசுமாலம் இதுல வருது. புகழ் இப்போ போக மாட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சு போறேன் போவேன். Hi super Ilaiyaraaja hi. ஆனா என் கணவர் அப்படியே கண்டினியூ பண்ணுவார். ரொம்ப உரு உருட்டுறாரா மாமாவா? என்ன உருட்டுனாரு ராம்? எனக்கு மாமா ஸ்பேனர் கொடுக்கல, நீங்க கொடுங்க அக்கா. நான் சொன்ன அக்கா. அப்படியா மணி? Guru hi, Boopathi hi. Thank you so மச்ங்க. Tea time like போட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்போ பண்ண என்ன பண்ணணும் புகழ்? புரியல.